நம்ம தீபம் அறக்கட்டளை வந்து ஒரு அமைப்பு, சட்டப்படியான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு தான் இதை பண்ணுது. இதுக்கு யாரோ நிதி கொடுத்துருக்கணும்ல. இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்குற அந்த 10 கிலோ தரமான அரிசி யார் கொடுத்துருப்பாங்க? யாரோ ஒருத்தர் கொடுத்துருக்கணும்ல. அந்த யாரோ யாரு? அவர் தான் கடவுள். புரியுதா? நான் இந்த 10 கிலோ அரிசியில் நம்ம சாப்பிடும்போது நன்றி இறைவா, இந்த ஜீவன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி இந்த பெட்ஷீட்டு கொடுக்கும்போது இந்த பெட்ஷீட்டு கொடுத்தவர் நல்லா இருக்கணும். ஒரே ஒரு முறைன்னு நினைங்க, முடியுமா? என்னது நன்றின்ற ஒரு உணர்வு. ஒன்றும் இல்லை, நீங்கள் வேணாம் எந்த கடவுளையும் வணங்க வேணாம், நன்றி இறைவான்னு சொன்னால் போதும். அதே மாதிரி இந்த பேக்கு கொடுத்தது யாரு? கடவுளுக்கு தெரியுமா தெரியாதா? அந்த பேக்கு தானா இங்கே வருமா மெய்யூருக்கு? கடவுள் மூலமாக அது இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கு. அதனால் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. அதான் வந்து வாழ்க்கை. அப்போ தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். இப்போ வந்து நம்ம ஐயா வந்து வேல்முருகன் ஐயா வந்து நம்ம அறக்கட்டளையின் அறங்காவலர். அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். வாழ்த்தலாமா? எத்தனை பேர் வாழ்த்த போறீங்க? எல்லாருமே வாழ்த்த போறீங்க. அவரை நீங்க வந்து உங்க கைகளை வச்சு உங்களுக்கு பிடிச்ச கடவுளை சொல்லி வாழ்த்துங்க. வாங்கண்ணா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. வயசு சின்னவரா இருந்தாலும் பரவாயில்ல, வாழ்த்துங்க.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அனி வாங்க, வாழ்த்துங்கம்மா. கை வச்சு வாழ்த்துமா, வாழ்த்துமா, நீ வாழ்த்துமா, வாழ்த்துமா. வாழ்நாளடைவர் வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் பூ நாள் இடம் புகழ் போதம் பெறுவர் பின் புண்மை என்றும் காணார் நின்னாமம் கருதுகின்றோர் ஒற்றி கண்ணுதல் பால் மானார்வம் முற்ற மயிலே வடிவுடை மாணிக்கமே என்று சென்னை வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை வாழ்த்துகிறது. அப்படிப்பட்ட பணியை செய்யக்கூடிய தம்பதிகள், அவர் குடும்பம் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி வாழையடி வாழையாக வம்சம் அது பெருகி பெற்று பெருவாழ்வு வாழ deepam arakattalai வாழ்த்துகிறது.
அருகுபேல் வேரோடி வாழையடி வாழையாக 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். நன்றிங்கம்மா, நன்றி, வாழ்த்துக்கள். சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க தெருவிலங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருளுதோ பெருந்தயவாம் மறுவிலங்கு குழல்வள்ளி மகிழ்ந்தொருவாள் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. நம்ம எல்லாம் மற்றதெல்லாம் பிளான் பண்றதுக்குள்ள சோறே போட்டாங்க, வாடகைக்கு எடுத்துன்னு வந்து. அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் தான் ரேகா, அவருடைய கணவர் அந்த பக்கம் காமராஜ்.
கார்த்திக், ரேகா கார்த்திக். அதனால அவங்களுடைய தொண்டு அளப்பரியது. அங்கே சமைச்சு அவ்வளோ தூரத்துக்கு வந்து அவங்க டெய்லி டூ வீலரில் கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. காசு கொடுக்குறது ஈஸி, நன்கொடை கொடுக்குறது ஈஸி. ஆனால் அந்த அந்த அரிசியை உணவாக தயாரித்து அதை கொண்டு போய் அந்த குழந்தைங்களோட வயிற்றுல சேர்க்கறது வந்து பெரிய பணி. அந்த பணியை அவங்க தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க இங்கே. அவங்களுக்கு தீபம் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் பதிவு செய்கிறோம். இருவரையும் நாம் வாழ்த்துகிறோம்.
இன்று
இன்று பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அறக்கட்டளையின் அறங்காவலர் திரு வேல்முருகன் ஐயா அவர்களும் அவருடைய அன்பு குடும்பத்தாரும் அவருடைய சந்ததிகளும் பல்லாண்டு வாழ, நீடூடி வாழ, இன்புற்று வாழ, வாழ்வாங்கு வாழ, மேலும் இப்பிறவியிலேயே தான தர்மங்கள் செய்து தொண்டு செய்து எல்லையில்லா இறைவனுடைய பேரருளை பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பாதங்களை வணங்கி பிரார்த்திக்கிறோம்.
இன்று பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அறக்கட்டளையின் அறங்காவலர் திரு வேல்முருகன் ஐயா அவர்களும் அவருடைய அன்பு குடும்பத்தாரும் அவருடைய சந்ததிகளும் பல்லாண்டு வாழ, நீடூடி வாழ, இன்புற்று வாழ, வாழ்வாங்கு வாழ, மேலும் இப்பிறவியிலேயே தான தர்மங்கள் செய்து தொண்டு செய்து எல்லையில்லா இறைவனுடைய பேரருளை பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பாதங்களை வணங்கி பிரார்த்திக்கிறோம்.
திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க, மகிழ்வோடு வாழ்வுற
திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் மகிழ்வோடு
இருநிறத்தவர் இன்புறத்தில் வரும் அன்றில் குருளைத்த சத்குரு எனும் இறைவ நின் குறைகள் பதம் போற்றி போற்றி
குருளைத்த சத்குரு எனும் இறைவ குறைகள் பதம் போற்றி போற்றி.
நன்றிங்கண்ணா.
திருச்சிற்றம்பலம்.